Hello viewers, welcome to Village Cricket Sports. Today எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம kumbakonam இருக்கிற Tony Boys நடத்துகிற தேர்ட்டி கே டோர்னமெண்ட்டில் இருக்கும். மேட்ச் யார் பார்த்தீங்கன்னா Thalapathy C C versus Kannan C C. Toss win by Thalapathy C C, choose to bowl. Thalapathy சிசிக்காக பந்து போட வந்திருக்காரு பார்த்திபன் வந்திருக்காரு.
கொஞ்சம் வெளியில
ஸ்ட்ரைக்கில் யுவராஜ். இந்த ஆட்டத்துக்கான நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்கள் மூன்று.
பாலு கொஞ்சம் அப்படியே லாங்
First over first one off side அடிச்சிருக்காரு. சிங்கிளுக்கான chance, single.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
New batsman Vijay ஸ்ட்ரைக்கில் அடிச்சிருக்காரு. உள்ள போட்ட பாலா வெளில ஆறு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்களை.
First over third one Parthiban to Vijay. Again உள்ளே போட்டிருக்காரு. யார்கர் பால் சிங்கிளா டபுளானு பார்ப்போம்.
ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு,
ஃபீல்டரில் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு டபுளுக்கான சான்ஸ் இல்லைங்க, சிங்கிள் மட்டும் தான் இங்கே.
ஒரு ஓட்டம்.
First over fourth one full toss ball off side அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. கேட்சர் பார்ப்போம். இல்லைங்க, boundary.
Cover திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள், நான்கு ஓட்டங்கள்.
One bounce over the rope. நல்லா ஷாட்டிங்க யுவராஜ் கிட்டேருந்து. First over last one Parthiban Yuvaraj உள்ள போட்டிருக்காரு. தூக்கி வெளில அடிச்சிருக்காருங்க லாங் ஆன் திசையில் ஆறு. நல்லா ஷாட் யுவராஜ் கிட்டே இருந்து. லாங் ஆஃப் திசையில் அடிச்சிருக்காரு.
ஒரு ஓவர் மட்டை வீச்சு,
ஒரு ஓவர் முடிந்த நிலையில் அணி எண்ணிக்கை பதினெட்டு, விக்கெட் இழப்பின்றி கண்ணன் சிசி சிறப்பாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. செகண்ட் ஓவர் பொறுத்து செல்லா வந்திருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் இவர். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வளைச்சு அடிச்சிருக்காருங்க. ஆறான்னு பார்ப்போம். இல்லைங்க,
லெக் திசையில் மட்டைக்கு அடிக்கப்பட்ட பந்து,
சிங்கிள். கேட்சுக்கான சான்ஸ், கேட்சுங்க. நல்லா போட்டிருக்காருங்க. இங்கே திருப்பி கற்று போட்டிருக்காரு செல்லா.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
Second over third one Chella to new batsman திரும்பியிருக்காரு. அடிச்சிருக்காருங்க ஆறு. நல்லா ஷாட்டுங்க கார்த்திகிட்டே இருந்து. செகண்ட் ஓவர் ஃபோர்த் ஒன் நல்லா பாலுங்க. இங்கே நல்லா கற்று போட்டிருக்காரு திருப்பி பவுலர் செல்லா. இரண்டு ஓவர் முடிந்த நிலையில் அணி இன்னைக்கு இருபத்தி ஒம்பது.
திரும்ப ஆட போறீங்க.
தேர்ட் ஓவர் போகிறதுக்கு ராஜதுரை வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் விஜய். தேர்ட் ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா கற்று பால் போட்டிருக்காரு இங்கே. Dot ball. Second one again ஒரு கற்ற பால் போட்டுச்சிருக்காரு. அதை வாங்கி அடிச்சிருக்காருங்க ஆறு. நல்லா ஸ்டார்டிங் விஜய்கிட்டே இருந்து.
ஆறு ரன்கள்.
தேர்ட் ஒன் டாட் பால் நல்லா போட்டிருக்காருங்க இங்கே. நல்லா கம்பேக் பவுலர் இருந்து.
நல்லது ஒரு டாட் பால்,
ஃபோர்த் ஒன் நேர் நேரம் அடிச்சிருக்காரு ஆறு.
நல்லது ஒரு six.
Third one last one wide. Last one last one நல்ல பால் இங்கே. டபுளுக்கான சான்ஸ். ரெண்டு ரன் ஓடுறாங்க இங்கே. ரன் அவுட் இருக்கான்னு பார்ப்போம். இல்லைங்க, மூணு ஓவர் முடிந்த அணி இன்னைக்கு நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம். கொஞ்சம் ஃபாஸ்டா பேட்டிங் போயிடுங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா ஃபீல்டிங் போயிடுங்க.
தளபதி அணியர்கள் நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம். அதை தடுத்து ஆடினால் கண்ணன் சிசி அணியர்கள் வெற்றி பெறலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தளபதி சிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் உள்ள டீமு. செங்கல்பட்டுலேருந்து இங்கே kumbakonam வந்து வந்து விளாட்றாங்க. தளபதி சிசிக்காக நாசர் ஸ்ட்ரைக்கில், கண்ணன் சிசிக்காக விஜய் ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்திருக்காரு. First over first one கேட்சுக்கான சான்ஸ் நல்லா போட்டுருக்காருங்க. ஃபஸ்ட்டு பாலே நல்லா போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு விஜய்.
முதல் பால் விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் கௌதம் ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் நல்ல ஒரு பாலுங்க, நல்லா போட்டிருக்காருங்க.
டாட் பால்.
பாலை திருப்பி போட்டிருக்காரு விஜய். ஃபஸ்ட் ஒரு தேர்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஆறு சரியான ஷாட்டிங்க. ஃபோர்த் ஒன் என்னோடக்கான சான்ஸ்னு பார்ப்போம். இல்லைங்க, சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஸ்பாட் ராகுல் உள்ள போட்ட பால் தூக்கி வெளில அடிச்சிருக்காரு. பால் மேலே ஏறி இருக்கு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்ப்போம். யுவராஜ் கேட்ச் மிஸ்ஸுங்க, கேட்சை பிடிச்சி விட்டுருக்காரு. Hard luck. ஒரு ஓவர் முடிந்ததில் அணியின் எண்ணிக்கை ஒன்பது. இன்னும் இரண்டு ஓவரை சந்தித்து முப்பத்தாறு ரன்கள் அடித்தால் தளபதி சிசி வெற்றி பெறலாம். அது தடுத்த அணியினால் கண்ணன் சிசி வெற்றி பெறலாம். செகண்ட் பொறுத்து கார்த்தி வந்திருக்காரு. நல்லா போட்டிருக்காரு. டாஸ் பால் ஃபீல்ட் மிஸ் செய்யப்பட்டு பவுண்டரிக்கான சான்ஸா இல்லைங்க, single. Second second one Karthi to ராகுல். டாஸ் பால் இதுவும் ரெண்டு எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. இது ரெண்டு ஓடல. செகண்ட் ஓவர் தேர்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. ஆஃப் சைடில் சரியான ஷாட். ஆறு.
ஆறு ரன்கள்.
Second over fourth one again நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ் பார்ப்போம். இல்லைங்க, ஆறு. செகண்ட் ஓவர் லாஸ்ட் ஒன் ஆட்ரி சிக்ஸாக மாறுமா? மாறி இருக்குன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, கேட்சுக்கான சான்ஸ்னு பார்ப்போம். நல்ல ஒரு ட்ரைங்க இங்கே, நல்ல ஒரு கேட்ச் ட்ரை பிடிச்சி விட்டுருக்காரு. சிங்கிள். இரண்டு ஓவர் முடிந்த இன்னைக்கு இருபத்தி மூன்று.
இருபத்தி ரெண்டு
இன்னும் அஞ்சு பந்துகளை சந்தித்து இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் தளபதி சிசி வெற்றி பெறலாம். அது தடுத்த அணியினால் கண்ணன் சிசி வெற்றி பெறலாம். தொடர்புறது யுவராஜ் வந்திருக்காரு. சரி ராகுல் ஃபர்ஸ்ட் பால் தூக்கி அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரிங்க. One bounce over the rope. இன்னும் நான்கு பந்துகளை சந்தித்து பதினெட்டு ஓட்டங்கள் எடுத்தால் தளபதி சிசி வெற்றி பெறலாம். செகண்ட் ஒன் அகைன் உள்ளே போட்டிருக்காரு. தூக்கி வெளியில் அடிச்சிருக்காருன்னு பார்ப்போம். கேட்சுக்கான சான்ஸ். நல்ல கேட்சுங்க. அங்கே போன கேட்ச் மிஸ் பண்ணார், அந்த கேட்ச் பிடிச்சிட்டாரு. Hard luck. Third ஒரு third one Yuvaraj to new batsman செல்லா அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் ஃபீல்டர் ஃபீல்ட் செய்யப்பட்டு சிங்கிள். நல்ல ஒரு பந்து வீச்சு யுவராஜ்லேருந்து. ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காரு. ஆறு. இன்னும் ஒரு பாலை சந்தித்து பதினாறு ஓட்டங்கள் பெற வேண்டும். Last one full toss ball கேப்பில் போயிருக்கு. பவுண்டரி யாருன்னு பார்ப்போம். இல்லைங்க, ஃபீல்டர் ஃபீல் செய்யப்பட்டு ரன் எதுவும் இல்லை.
Zero six.
Match win by Kannan C C.